ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே TNPSCக்கு இன்ட்ரெஸ்டாக நம்ம படிச்சுட்டு இருக்க ஒரு டைம்ல நம்மளுக்கு நியூ சிலபஸையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க, கரெக்டுங்களா? ஸோ நியூ சிலபஸ் அப்டேட் பண்ணதுமே நம்ம எல்லாருக்குமே என்ன தோணிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன சேஞ்சஸ் இருக்கும், என்னென்ன மார்க்ஸ் எப்படி எப்படி ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தோணிருக்கும், கரெக்டுங்களா? ஸோ அதுல முக்கியமான ஒரு விஷயம் இந்த பொது தமிழ். இந்த பொது தமிழுக்கு மட்டுமே நம்மளுக்கு 100 கொஷின் கேட்குறாங்க. ஸோ அந்த 100 கொஷின்ல முதல் 25 கொஷின், 15 கொஷின், 10 கொஷின், 5 கொஷின், 6 கொஷின், இந்த மாதிரி கொஷின் கேள்விகளை பிரிச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? மொத்தம் பொது தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது 100 கொஷின்ல 7 அலகுகள் இருக்கு, ஓகேங்களா? 7 அலகுகள்ல கொஷின் வாரியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முதல் அலகு, அலகு 1ம் அலகு 7ம் தான் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஏன்னா அலகு 1 வந்து 25 கேள்விகள் நம்மளுக்கு கேட்கறாங்க. இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 கேள்விகளுக்கான இலக்கணம் டாபிக்கே இங்க நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது நம்மளுக்கு கேட்கறாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன கேட்கறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அலகு 7. அலகு 7ல வந்து அதிகபட்ச கொஸ்டின் கிடையாது, 15 கொஸ்டின் தான் வரும். பட் நம்ம அதிகமான கொஸ்டின் விடக்கூடிய இடங்கள் பாத்தீங்க அப்படின்னா அலகு 7 தான். இலக்கியமும் தமிழ் அறிஞர்களும் அவர்கள் செய்த தொண்டும், ஓகேங்களா? நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் நாள் டாபிக் அலகு 1 இலக்கணம் 25 கேள்விகளுக்கான இந்த தலைப்புகள்ல இருந்தா நம்ம ஒரு தலைப்பு எடுத்து பார்க்க போறோம், ஓகேங்களா? இனிமே டெய்லியுமே நம்மளோட சேனல்ல கிளாஸ் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் பொது தமிழ் நல்லா டாப் டு பாட்டம் எனக்கு வேணும், நான் 100 மார்க்ஸ் கண்டிப்பா 100 கொஸ்டின்ஸ்க்கு வந்து நான் மார்க் ஸ்கோர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக்குமான வீடியோலையுமே உங்களுக்கு A to Z சொல்லியிருப்பேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்காக நான் வந்து திரும்ப எடுத்து இன்னொரு கிளாஸ்ல உங்களுக்கு போடுறேன், ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். மொத்தம் இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, ஓகேங்களா? அதுல எழுத்து சொல் அப்படிங்கிறது மட்டும் தான் இப்பொழுதைக்கு நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. பொருள், யாப்பு, அணி இந்த மூணுமே வந்து ஓல்டு சிலபஸ் நம்மளுக்கு இருந்துச்சு, தற்போதைக்கு நம்மளுக்கு கிடையாது, ஓகேங்களா? ஸோ எழுத்து சொல் இலக்கணம் மட்டுமே இந்த அலகு 1 அப்படிங்கிறது ஃபுல்லா கவர் ஆயிடும். இந்த எழுத்து சொல்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எழுத்து. எழுத்து இலக்கணத்துல நம்ம முதல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நீங்களா நினைச்சீங்க அப்படின்னா அது தவறு. ஏன் அப்படின்னா இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இது எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு தெரியும் பாருங்க, சந்தி பிழை அப்படின்ற ஒரு மூணாவதா ஒரு டாபிக் இருக்கா. இந்த மூணாவதா இருக்கக்கூடிய டாபிக்ல தான் நம்மளுக்கு பேஸே ஆரம்பிக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த சந்தி பிழை அப்படிங்கிற டாபிக் நம்ம நல்லா படிச்சாலே போதும், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக எப்படி எப்படி எழுதும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாபிக் சந்தி பிழை, ஓகேங்களா? ஓகே, இப்ப டாபிக் உள்ள போயிடலாம்.
சந்தி பிழை. சந்தி பிழை அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வல்லின மிகும் இடங்களும் வல்லின மிகாத இடங்களும் இரண்டு சொற்களை சேர்த்து எழுதும் போது இடையில் சில இடங்களில் வல்லின மெய்யெழுத்துக்கள் இக்கு, இச்சு, இத்து, இப்பு மிகுந்து வரும். ஓகேங்களா? இப்ப வல்லின மிகும் இடங்கள், வல்லின மிகாத இடங்கள் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட கான்செப்ட் படி இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த எழுத்துக்கள் தான் நம்மளுக்கு மெயினா இங்க காட்டக்கூடியது. ஆனா இது இல்லாம நம்மளுக்கு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கசட தப்பற அப்படின்னு ஒரு 6 வல்லின எழுத்துக்கள் நம்ம சொல்லுவோம். சோ 6 வல்லின எழுத்துக்கள்ல மேல புள்ளி வச்சுக்கோங்க. இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இரு, இட்டு அப்படின்னு 6 எழுத்துக்கள் வரும். இந்த 6 எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் அப்படின்ற வகையில இருந்தா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் மெய் எழுத்துக்கள் 18. ஓகேங்களா? அந்த மெய் எழுத்துக்கள் 18ல 6 6ஆ பிரிச்சோம் அப்படின்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணு வகை இருக்கு. அதுல வல்லின எழுத்துக்கள் 6 தான் நம்ம இங்க பாத்துட்டு இருக்கோம். அதாவது 6ல இர்ரும் இட்டும் இருக்காது. இக்கும் இச்சும் இத்தும் இப்பும் நம்மளுக்கு இரண்டு சொற்களை சேர்க்கும் போதும் பிரிக்கும் போதும் நம்ம எந்த இடத்துல போடணும் போடக்கூடாதுன்றது அதிகமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த 4 எழுத்துக்கள்ல இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த 4 எழுத்துக்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சோ வல்லின மிகும் எங்கெங்க மிகும், எங்கெங்க மிகாது அப்படின்றத நம்ம 2 கான்செப்டா பிரிச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கான்செப்ட் பாத்தீங்கன்னா வல்லின மிகும் இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் போது வல்லின மிகும் இடங்கள், வல்லின மிகும் இடங்கள் ஃபர்ஸ்ட் ஒன் ஆ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்கள் பின்னும் ஏ என்ற வினா எழுத்துக்கள் பின்னும் வல்லினம் மிகும். ஆ, இ, உ அப்படின்றது எதுக்கு சுட்டெழுத்துக்கள் நம்ம சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆ, இ, உ அது, அந்த, அப்படி, இப்படி, இந்த பக்கம், இது எல்லாமே நம்ம எதையாவது ஒரு சுட்டி காட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சுட்டி காட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த எழுத்துக்கள் எல்லாமே நமக்கு சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏ அப்படிங்கிறது வினா எழுத்து. ஏன்னா எந்த, எப்படி, ஏன், எவ்வாறு, என்ன, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு நம்ம ஆரம்பிக்கிறது இந்த ஏ அப்படின்ற வினா எழுத்தை கொண்டுதான் நம்ம ஆரம்பிப்போம். சோ இந்த ஏ அப்படிங்கிறது வினா எழுத்து, ஏ, ஆ, இ, உ அப்படிங்கிறது சுட்டெழுத்து. இந்த எழுத்துக்கள் வரக்கூடிய இடத்துல அதுக்கு பின்னாடி வல்லின மெய் எழுத்துக்களான இக்கு, இச்சு, இத்து, இப்பு கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்திருக்கேன். ஆ கூட்டல் பையன் அப்பையன். ஓகேங்களா? ஆ கூட்டல் பையன் அப்பையன். அதே மாதிரி ஈ கூட்டல் செடி இச்செடி.
ஆ கூட்டல் பையன் அப்பையன், ஈ கூட்டல் செடி இச்செடி. ஓகேங்களா? அப்போ ரெண்டுமே உங்களுக்கு இங்கேயே இருக்கு. நெக்ஸ்ட் டாபிக் பாத்தீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் கண்டிஷன் பாத்தீங்கன்னா, அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி, இந்த மாதிரியான சுட்டு வினா சொற்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடியும் வல்லினம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கோவில், அதாவது அந்த கூட்டல் கோவில் அந்த கோவில் அப்படின்ற மாதிரி வரும். அங்கு கூட்டல் சென்றான் அப்படிங்கிறத அங்கு சென்றான் அப்படின்னு மேல இக்கு வந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி கீழே இச்சு வந்திருக்கு. சோ இந்த வல்லின மெய்யெழுத்துக்கள் எங்க வந்திருக்கு? அந்தக்கு அப்புறமா அங்குக்கு அப்புறமா இந்த மாதிரி சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னாடி வந்திருக்கு. ஓகேங்களா? சோ எங்க போனான் அப்படிங்கிறத எங்க கூட்டல் போனான்னு நம்ம எங்க போனான் அப்படின்னு சொல்லுவோம். இப்பங்கிற அங்க அதே மாதிரி அங்கேயுமே இப்பங்கிற அந்த சுட்டு எழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? சோ சுட்டு எழுத்துக்கு பின்னாடி வந்திருக்கு. சோ இந்த இப்பு அப்படிங்கிறது அந்த நம்ம பார்த்துருக்கக்கூடிய வல்லின எழுத்துக்களுக்கு 4 எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து தான் இந்த இப்பு. ஓகேங்களா? சோ இப்ப வந்து நம்மளுக்கு எங்கெங்க இந்த வல்லின எழுத்துக்கள் வரும் அப்படின்றதுக்கு ஒரு 2 கண்டிஷன் கிடைச்சிருக்கு. நம்பர் 1, ஆ இ உ இந்த எழுத்துக்கு பின்னாடி வரும், ஏக்கு பின்னாடி, ஏ என்ற வினா எழுத்து பின்னாடி வரும். இது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன், அந்த, இந்த, எந்த, அங்கு, இங்கு, எங்கு, அப்படி, இப்படி, எப்படி, இந்த மாதிரி சுட்டு வினா சொற்கள் பின்னாடி வல்லினம் வரும். ஓகேங்களா? அதுக்கு எக்ஸாம்பிளும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப மூணாவது கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் வேற்றுமை தொகை மொத்தம் வேற்றுமை உருபுகள் அப்படின்னு பார்க்கும்போது 8 வேற்றுமை உருபுகள் இருக்கு. அதுல முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. ஓகேங்களா? அப்போ முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாதுன்னா வேற்றுமை உருபுகள் எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? இரண்டாம் வேற்றுமை உருபுல இருந்து. இரண்டாம் வேற்றுமை உருவை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஐன்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம்? ஐ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த ஐ அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியக்கூடிய இடத்துல எல்லாம் நம்மளுடைய வல்லின எழுத்துக்கள் வராது. மறைந்து வரக்கூடிய எழுத்துக்கள் மறைந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த வேற்றுமை தொகை வந்து வரக்கூடிய இடத்துல வல்லின எழுத்துக்கள் வரும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லும்போது ஐன்னு சொன்னேன். இரண்டாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை தொகை எல்லாமே ஒண்ணுதான். சோ அந்த உருபுக்கான பெயர் வந்து ஐ. ஓகேங்களா? அந்த உருபு தான் ஐ. அந்த மறைந்து வரக்கூடிய இடம் வந்து எடுத்துக்காட்டா பார்த்தோம் அப்படின்னா இங்க நூலை படி அப்படின்னு கொடுத்திருக்காங்களா? இந்த நூலை படி அப்படின்னு கொடுக்கும்போது இதை நம்ம சேர்த்து படிச்சா நம்ம என்னன்னு படிப்போம்? நூலை கூட்டல் படி அப்படின்னா நூலை படி அப்படின்னு படிப்போம். அப்போ சேர்த்து எழுதும் போது இந்த இடத்துல இப்பு அப்படின்ற வல்லின எழுத்து வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பாலை கூட்டல் குடி அப்படின்றத நம்ம சேர்த்து படிச்சோம் அப்படின்னா பாலை குடி அப்படின்ற மாதிரி தான் படிப்போம். ஓகேங்களா?
அதே மாதிரி இப்ப எப்படி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், இரண்டாம் வேற்றுமை தொகைக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் வரும். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் நூலைப்படி பாலைக்குடி. அதே மாதிரி நாலாவது கண்டிஷன் பாத்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை தொகை, நான்காம் வேற்றுமை உருபு. எப்படி இரண்டாம் வேற்றுமை இருக்கோ அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபும் இருக்கு. ஓகேங்களா? சோ நான்காம் வேற்றுமை உருபு நம்ம கூ அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கூ அப்படின்னு சொல்லும்போது எக்ஸாம்பிள்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவனுக்கு கொடுத்தான். ஓகேங்களா? அவனுக்கு கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து எழுதும் போது அவனுக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு இக்கு எழுத்து வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த இக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு எங்க இருந்து பிரிக்கும் போது நம்மளுக்கு மறைஞ்சிருக்கு, சேர்க்கும் போது நம்மளுக்கு தோன்றி இருக்கு. சோ நான்காம் வேற்றுமை உருபான இங்க அவனுக்கு அப்படிங்கிறதுல கூ வந்து இருக்கிறதுனாலதான் இங்க இக்கு அப்படிங்கிறது தோன்றிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பணிக்கு சென்றான் அப்படிங்கிறதுல கூ வந்து இருக்கிறதுனாலதான் இங்க பணிக்கு இச்சுன்ற ஒரு வேர்டு தோண்டி ஒரு எழுத்து தோன்றிருக்கு. ஓகேங்களா? வல்லின எழுத்து தோன்றிருக்கு. ஓகே, இது 4 கண்டிஷன். இப்ப அஞ்சாவது கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சாவது கண்டிஷன் பாருங்க, 2, 3, 4, 5ஆம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையின் பின் வல்லினம் மிகும். ஓகேங்களா? இந்த ஐந்தாவது கண்டிஷன் இதுதான். இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு, இது எல்லாத்துக்கும் பின்னாடி பயனும் சேர்ந்து வரக்கூடிய சொற்களில் வல்லின எழுத்துக்கள் மிகும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும்னா தண்ணீர் கூட்டல் குடம், தண்ணீர் குடம். இந்த இடத்துல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு எல்லாமே நம்ம படிச்சிருப்போம். மொத்தம் 8 வேற்றுமையில நம்ம வந்து மொத்தமா ஒரு 6 வேற்றுமைக்கு தான் உருபுகள் இருக்கு. இந்த 6 வேற்றுமை உருபுகளுமே நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்தெந்த இடத்துல வல்லினம் போடணும் போடக்கூடாதுன்றதுக்கு நம்ம அந்த வேற்றுமை உருபுகள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சோ இது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த அஞ்சாவது கான்செப்ட் நம்ம நல்லா படிச்சிடலாம். எக்ஸாம்பிள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடத்துல எந்தெந்த வேற்றுமை உருபு இடம் பெற்றிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். ஓகேங்களா? இந்த கொஸ்டினை ஓகே, இந்த கான்செப்டை நம்ம முடிச்சாச்சு. நம்ம வேற கான்செப்ட் சிக்ஸ்த் கான்செப்ட் போலாம். ஓகேங்களா? பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இந்த அஞ்சாவது கான்செப்டுக்கு நீங்க தான் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லணும். ஓகேங்களா? தண்ணீர் குடத்துல என்ன ஒரு வேற்றுமை உருபு வந்திருக்கு, மரம் கூட்டல் பெட்டி இதுல என்ன வேற்றுமை உருபு வந்திருக்கு, பூட்டு கூட்டல் சாவி இதுல எந்த வேற்றுமை உருபு வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்ப நெக்ஸ்ட் சிக்ஸ்த் பார்க்கக்கூடியது பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பண்பு தொகை, பண்பு தொகைனா என்னங்க? பண்பு தொகை அப்படின்றது, பண்பு அப்படின்னா நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கான பண்பை பாக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருளோட பண்பு அப்படின்னு பார்க்கும்போது அது வடிவமா இருக்கா, தோற்றத்தை உள்ளடக்கியது. ஓகேங்களா? பண்புன்னு பார்க்கும்போது தோற்றத்தையும் உள்ளடக்கியது, அதோடைய குணநலன்களை உள்ளடக்கியது. சோ ஒரு பொருள் எடுத்துக்கும் போது அது வடிவமா இருக்கா, என்ன கலர்ல இருக்கு, எப்படி இருக்கு, தடிமனா இருக்கா, உயரமாக இருக்கா, இல்ல சின்னதா இருக்கா, பெருசா இருக்கா, எல்லாத்தையுமே உள்ளடக்கியதான் அந்த பண்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ பண்பு தொகை அந்த மாதிரி பண்பை ரெஃபர் பண்ற மாதிரியான வார்த்தைகள் வரக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான வல்லின எழுத்துக்கள் வரும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா பச்சை கூட்டல் பாம்பு, பச்சை பாம்பு அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப பாம்பு ஓகே, பாம்பு பச்சையா இருக்குன்னு சொல்லி அதோட பண்பை சொல்லுது இல்லையா? அப்ப இந்த இடத்துல அது வந்து பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பச்சை கூட்டல் கிளி, பச்சை கிளி. இப்போ இந்த மாதிரி பண்பை சொல்ற இடத்துல உங்களுக்கு இங்க இப்பு இக்கு அப்படின்னு முதல் லைன்லயும் பாருங்க, ரெண்டாவது எக்ஸாம்பிளையும் பாருங்க, இப்பு இக்குன்னு நம்மளுக்கு வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி பண்பு தொகையில வல்லின எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதான் ஆறாவது கான்செப்ட். ஏழாவது கண்டிஷன் போயிடலாம். இரு பெயரொட்டு பண்பு தொகையின் பின் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஒரு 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 நம்ம வந்து ஒரு சொற்களை ஒரு சொல்ல சொல்றோம் அப்படின்னா அந்த சொல்ல வந்து முதல் சொல்லும் சரி இறுதி சொல்லும் சரி ரெண்டுமே பெயரை ஒட்டியே வருது. ஒரு பண்பை உன் பெயரை ஒட்டி பண்பை உணர்த்துற மாதிரி வருது அப்படின்னா அது நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் சாரை பாம்பு, பாம்புன்னு சொல்லியிருந்தாலே அது பெயர் தான். சாரை அப்படின்னு சொன்னாலும் ஒரு பெயர் தான். பட் சாரை பாம்பு அப்படின்னு அதோட பண்பை சொல்ற மாதிரி ரெண்டுமே பெயர்களா ஒட்டி வந்திருக்கு. அதனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு பின்னாடி நம்மளுக்கு வல்லின எழுத்துக்கள் இக்கு இச்சு இத்து இப்பு வரும். இங்கேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாரை கூட்டல் பாம்பு, சாரை பாம்புன்னு இப்பு வந்திருக்கு. ஓகேங்களா? கோரை கூட்டல் பல், கோரை புல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்க இப்பு வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, இது ஏழாவது கண்டிஷன். நெக்ஸ்ட் எட்டாவது கண்டிஷன் பாத்தீங்க அப்படின்னா, எட்டாவது கண்டிஷன்ல உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமைனா என்ன சொன்ன, ஒரு எடுத்துக்காட்டு இல்ல சான்றாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு தான் உவமை அப்படின்றது ஒரு பெயர். ஓகேங்களா? ஓகே, உவமை அப்படிங்கிறது சான்று எடுத்துக்காட்டுன்னு பொருள்படும். அப்போ மலர் பிளஸ் கண், அதாவது மலர் கூட்டல் கண் அப்படிங்கிறத மலர் போன்ற கண் அப்படின்னு எடுத்துக்காட்டாகவோ இல்ல சான்றாகவோ ஒரு ஊம உருவம் மறைச்சு சொல்றதுனால இதுக்கு உவமை தொகை அப்படின்னு பேரு. அதாவது மலர் போன்ற கண்ணை தான் மலர் கண் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி உவமை தொகைகள் வரக்கூடிய இடத்துல நம்மளுக்கு கண்டிப்பா என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வல்லின எழுத்துக்களான இக்கு இச்சு இத்து இப்பு வரும். ஓகேங்களா? ஓகே, நைன்த் வந்து ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். நைன்த் கண்டிஷன் என்ன அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். தீ கூட்டல் சுடர், தீச்சுடர், தீ கூட்டல் சுடர், தீச்சுடர் அப்படின்னு சொல்லுவோம். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரே ஒரு எழுத்துக்கள் தான் இருக்கும், அதுக்கு நிறைய பெயர் இருக்கு, நிறைய பொருள்கள் இருக்கும். ஓகேவா? ரிப்பீட்.
ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லும்போது ஒரு எழுத்துக்கு பொருள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு எழுத்து தானே அப்படின்னு இல்லாம அந்த ஒரு எழுத்துக்கும் பொருள் கூறுவதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே கொடுத்திருக்காங்க, தீ கூட்டல் சுடர் தீச்சுடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி பூ கூட்டல் கூடை பூக்கூடை அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த பாத்தீங்கன்னா தீ அப்படிங்கிறதுக்கு நெருப்புன்னு பொருள் இருக்கு, பூ அப்படிங்கிறதுக்கு மலர் அப்படின்னு பொருள் இருக்கு. அப்போ ஓர் எழுத்துக்கான பொருள் இருக்கும்போது ஓரெழுத்து ஒரு மொழின்னு இதுதான் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி நம்மளுக்கு வல்லின எழுத்துக்கள் வரும் அப்படின்றத சொல்றதுதான் இந்த 9th condition. Okay, இங்க 10வது கண்டிஷனை பார்க்கலாம். 10வது கண்டிஷன்ல ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அழியா கூட்டல் புகழ், அழியா புகழ். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த அழியா அப்படிங்கிறது நிலைமொழி. ஓகேங்களா? புகழ் அப்படிங்கிறது வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த நிலைமொழியோட ஈற்று பகுதி, ஈறு பகுதி அப்படின்னா கடைசி பகுதி நம்மளுக்கு இங்க என்ன கொடுத்திருக்காங்க, யா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இந்த யான்னு கொடுக்கும்போது இந்த யாக்கு பக்கத்துலதான் வல்லின எழுத்துக்கள் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த அடியா அப்படின்றது எதிர்மறை, அழியும் அப்படின்னா நேர்மறை, அழியா அப்படின்னா எதிர்மறை. அப்போ இந்த எதிர்மறையான பெயரச்சம் இங்க இருக்கு. அப்ப இந்த எதிர்மறையான பெயரச்சத்துக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்கள் தோன்றும் அப்படிங்கிறத இந்த கண்டிஷன் சொல்லுது. ஓகேங்களா? ஓகே. 11வது கண்டிஷன், வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். 10 கூட்டல் பாட்டு 10 பாட்டு, 8 கூட்டல் தொகை 8 தொகை. ஓகே, வன்தொடர்னாலே என்னது அப்படின்னா வன்மையான ஓசையை உடைய தொடர் எழுத்துக்கள். ஓகேவா? குற்றியலுகரம் அப்படின்னா குறுகிய ஓசை உடைய உகரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த இடத்துல குறுகிய ஓசை உடைய வன்தொடர் குற்றியலுகரங்கள் பின்னாடி வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 10 10 அப்படின்னு சொல்லும்போது ஊன்ற சவுண்ட் வருதா, உகரம் வருதா? இப்ப இந்த இடத்துல குறுகி ஒலிக்குது. ஓகேங்களா? இந்த 10 கூட்டல் பாட்டு 10 பாட்டு அப்படின்னு சொல்லும்போது உகரம் குறுகி ஒலிக்கக்கூடிய வன்தொடர் இடத்துல இந்த இப்புன்றது வந்திருக்கு. அதே மாதிரி 8 அப்படின்னு சொல்லும்போது ஊன்றது குறுகி ஒலிக்கும். இந்த இடத்துல பக்கத்துல இத்து அப்படிங்கிறது வந்திருக்கு. இது வன்தொடர் குற்றியலுகரம் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லலாம். 12வது சால தவ போன்ற உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால தவ உரிச்சொற்கள்னால என்னது? ஒரு சொல்ல மிகைப்படுத்தி சொல்றதா உரிச்சொற்கள். அப்ப இந்த சால தவ அப்படின்ற உரிச்சொற்களுக்கு பின்னாடி வல்லின எழுத்துக்களான இக்கு இச்சு இத்து இப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு சால கூட்டல் பேசினான் சால பேசினான், இப்ப வந்திருக்கு பாத்தீங்களா? ஓகே, அடுத்த கிளாஸ் நம்ம வல்லின எழுத்துக்கள் மிகாத இடங்களை பத்தி பார்ப்போம். ஓகேங்களா? இந்த கிளாஸை நீங்க கத்துக்கிட்டதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.